அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆங்கில வருடத்தினுடைய ஐந்தாவது மாதம் அப்படின்னு சொன்னால் மே மாதம் அப்படின்னு சொல்லலாம். கோடை காலம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் நவக்கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவை அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மத்தியிலையுமே வெவ்வேறு விதங்களில் பலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம், கிரக நிலை அமைப்புகளை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிற ராசிகளை பிறந்தவங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகளும் இருக்கப்பெறலாம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கு. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அந்த பயணங்கள் அலைச்சலை கொடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சாதகமான நிலையை உருவாக்குவதோடு புதிய நட்புகள் வந்து கிடைக்கப்படுவீங்க. இப்போ நட்பு வட்டாரம் வந்து அதிகரிக்க செய்யும், விரிவடைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக தங்களுக்கு உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு விஐபிகளினுடைய அறிமுகம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் தொழிலையும் வியாபாரத்திலையும் கிடைக்கப்பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புது புது அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புது புது சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் யோ நீங்கள் புகுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திலையும் வந்து நீங்கள் செயல்முறைப்படுத்துவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
நீங்கள் எந்த விஷயத்தில் என்ன முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஆதரவளிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது சாதகமாகவும் உங்களுக்கு அமையப்பெறுங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வுக்கு காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறத வந்து இந்த நேரத்தில் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி காதலிப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய சாத்தியம் இருக்குங்க. குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை நீங்க செலவிடுவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகளில் கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்க குடும்பத்துல ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்க வந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. அதே மாதிரி திருமண பேச்சு வார்த்தை கைகூட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை நீங்க செலவிடுவீங்க. காதலிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சு வார்த்தையை தொடங்குவதற்கு இது ஒரு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால காதலிக்கிறவங்க அப்படிங்கன்னா இந்த காலத்துல நீங்க அதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு கண்டிப்பா நன்மையையும் வெற்றியையும் தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் பண விஷயத்துல வந்து பொறுப்புடன் செயல்படுவது ரொம்ப அவசியங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செலவிடுவது, வீண் விரயங்கள் அப்படி இல்லைன்னா ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த நேரத்துல முதலீடு செய்யறதையும் கடன் கொடுக்கறதையும் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. வருமானம் அப்படி இல்லைன்னா நிதிநிலை கணிசமா அதிகரிக்கிறதுனால மற்றவர்கள் உங்கள் மீது பொறாமைப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பண விஷயத்துல மிக மிக கவனமாய் இருப்பது அவசியமான ஒன்று. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு பண்ணாதீங்க. அதே மாதிரி கண்மூடித்தனமாக யாரை நம்பியும் அகலக்கால் எந்த ஒரு விஷயத்திலையுமே வைக்க வேண்டாங்க. சிந்தித்து செயல்படுவது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடந்த சில வாரங்களாகவே உத்தியோகத்துல சின்ன சின்னதா பின்னடைவுகள் அப்படி இல்லைன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் உடனடியாக கிடைக்காம அவதிப்பட்டு வந்த தங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலம் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடுங்க. அதனால கவலை கொள்ள தேவையில்லை. உயர் பதவி அப்படி இல்லைன்னா நல்ல பதவியுடன் கூடிய இடமாற்றம், அப்படி இல்லைன்னா நீங்க விரும்பக்கூடிய சம்பளத்துடன் புதிய வேலை அப்படின்னு அனைத்துமே மகர ராசியினருக்கு அனுகூலமாகவே நடக்கப்பெறும் காலகட்டங்க. இந்த காலம் தங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளை வந்து தேடி தருங்க. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த பயன்படுத்தி கொள்ளுங்க. எது உங்களுக்கு பொருந்தக்கூடிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத நன்றாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலம் சுமாரான காலகட்டமாகத்தாங்க இருக்கும். தொழில் ரீதியாக எந்தவித முதலீட்டையும் இந்த காலத்தில் கண்டிப்பாக செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இதை நினைவில் வைத்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான பணவரவை கையாள்வதில் கவனத்தை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஏமாற்றம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் முதலீடுகளையும் யாரையும் நம்பி புதிய தொழிலில் ஈடுபடுவதையும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரம் செய்யறவங்க, தொழில்முறை வல்லுநர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் சற்று உயர ஆரம்பிக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே சமயம் வியாபாரிகள் முதல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை வந்து ஈட்ட வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது உங்களுக்கு மிக நல்ல அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இராணுவம், மருத்துவம், தீயணைப்பு, ஆட்டோமொபைல்ஸ் மற்றும் சீருடை அணிந்த பணியாளர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கப்பெறுகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி மனதில் இருக்கிறத நீங்க வெளிப்படையாக பேசி நேர்மையாக இருப்பது பல இடங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம தங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகள் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நீதிமன்றத்துல ஏதேனும் தகராறு இருக்கு அப்படின்னா பரஸ்பர சம்மதத்துடன் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் கடந்த காலத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளை மீண்டும் யாரேனும் கிளறலாம். தேவையில்லாம அந்த வாக்குவாதத்துல ஈடுபட்டு பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்துல ஏற்படதாங்க செய்யும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உடல் நலத்துல சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். அலுவலகத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது முக்கியம். தொழில் ரீதியாக தவறான புரிதல்கள் பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். எப்போதுமே அமைதியாக இருந்து அலுவலகம் அப்படி இல்லைன்னா வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாறி மாதிரி, அதாவது வந்து ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் தாங்க கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து உடனடி பலன் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னாலும் சரியாக திட்டமிட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் உங்களுக்கு கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க.